ஹாய் ஹலோ, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபி தாங்க. கனவா மீன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பாசுமதி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பட்டை ஒன்று உடச்சி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 80% வந்தால் போதுங்க. இப்போது தாளிச்சிடலாம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவு நான் விட்டுருக்கேன். 4 லவங்கம் போட்டுக்கலாம். 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். பட்டை 2 பட்டை போட்டுக்கலாம். பிரியாணி இலை 2 போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் 200 கிராம் அளவு எடுத்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ 4 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குழஞ்சி வர வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த பிரியாணி. நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் வதங்கியாச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கனவா மீன் நான் நல்லா எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கனவா மீன் நம்ம சேர்த்ததுமே தண்ணி விடும். அந்த தண்ணியோடவே நம்ம குக் பண்ணிடலாம். நல்லா கலந்துட்டு 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன்.
உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பாடில் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலரிக்கோங்க. தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஓரளவு சுண்டி வர வரையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சுங்க. இப்போ இந்த குக் பண்ணி வச்சுருக்க அரிசியை நம்ம இதில் சேர்த்துடலாம். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி மசாலா நல்லா சேர்கிற வரையும் நல்லா கலரிக்கலாம். ரொம்பவும் கலர வேணாம், லைட்டாக ஸ்லோவாகவே கலரிக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பரவலாக நல்லா நெய் விட்டுட்டு நம்ம மூடி போட்டு, இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes நல்லா ஸ்லோலியே நம்ம தம் போட்டு எடுத்துடலாம். சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல டேஸ்ட்டாக, நல்ல ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.